வணக்கம், welcome to Pallandu Vazhga health and beauty tips channel. இந்த வீடியோல 2 நிமிஷத்துல உங்களுடைய முகத்தை பொலிவு பெறக்கூடிய ஒரு சூப்பரான ரெமெடி ஒன்று பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்மளுடைய பல்லாண்டு வாழ்க்கை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் மறக்காம பிரஸ் பண்ணிருங்க. அடுத்தடுத்த சூப்பரான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க, நாங்க வந்து காலேஜ் போறவங்க இல்ல ஆஃபீஸ் போறவங்க, நாங்க எப்படி வந்து தினமும் ப்ரிப்பேர் பண்ணி வந்து ஃபேஸ் பேக்லாம் போட முடியும், எங்களுக்கு ஒரு ஈஸியான ரெமெடி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு தீர்வா இந்த வீடியோ அமையும். இந்த ஃபேஸ் பேக் பண்றதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாங்கிறத பார்த்துடலாம். முதல்ல முல்தானி மட்டி. முல்தானி மட்டி வந்து நேச்சுரலான க்ளோ கொடுக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய வீடியோஸ்ல கூட நம்ம அதை பத்தி வந்து பேசியிருப்போம் முல்தானி மட்டி பத்தி. ஸோ கண்டிப்பா இந்த முகப்பொடி பேக்ல வந்து முல்தானி மட்டி வந்து இடம்பெறும். இதை வந்து உங்களுடைய கிட்ட இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகள்ல நீங்க கேட்டு பாருங்க, கிடைக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல ஆன்லைன்ல கூட நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை நீங்க பை பண்ணி பாருங்க. அடுத்த பொருள் மஞ்சள். மஞ்சள்லாம் கண்டிப்பா கஸ்தூரி மஞ்சளா மட்டும் இருக்கட்டும். இதுவும் கூட நீங்க நாட்டு மருந்து கடைகள்ல கேட்டு வாங்கி நீங்க பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லாத பட்சத்துல அதையும் கூட நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாத்துக்கோங்க. மூணாவது பொருள் தேன். தேன் பொறுத்த வரைக்கும் நல்ல சுத்தமான தேனை வாங்கி வச்சுக்கோங்க. எந்த பிராண்டா இருந்தாலும் ஓகே தான். கடைசியான பொருள் பால். நல்ல பசும்பாலா இருந்தா ரொம்பவே நல்லது. அப்புறம் உங்க வீடுகள்ல வந்து மில்க் கிரீம் இருந்துச்சுன்னா அந்த மில்க் கிரீம் கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்ப நம்ம இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். 3 ஸ்பூன் முல்தானி மட்டி பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. அப்புறமா இது கூட அரை ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்க 1 ஸ்பூன் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம தேன் சேர்த்துக்க போறோம். தேன்ல 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேன் சேர்த்து நம்ம வந்து ஃபேஸ் பேக் போட்டா வந்து முகத்துல இருக்கக்கூடிய முடியெல்லாம் நரைமுடி ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆகாது. தேன்னால நரைமுடி வரும்னு சொல்றது எல்லாமே ரொம்ப தவறான கருத்து. அதனால நீங்க வந்து தைரியமா நீங்க தேனை யூஸ் பண்ணலாம். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிப்போம். இதை நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா பால் சேர்த்துக்கலாம். பால் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பால் பாத்தீங்கன்னா நீங்க அரை டம்ளர்ல இருந்து ஒரு முக்கால் டம்ளர் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நார்மலா நீங்க வந்து ஃபேஸ் பேக் போட போறீங்க அப்படின்னா கொஞ்சம் மில்க் கம்மியா ஊத்தி எடுத்துக்கிட்டு நீங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணி ஃபேஸ் பேக் போடலாம். ஆனா இது நம்ம வந்து டெய்லி யூஸ் பண்ற மாதிரியான ஃபேஸ் பேக் வந்து பண்ண போறோம். அதனால இதை வந்து நம்ம லிக்விடா வச்சுக்கிட்டா ரொம்பவே நல்லது. இப்போ இதை வந்து நம்ம ஐஸ் கியூப்ல ஊத்தி வச்சுக்கலாம். இது ஒரு 3 ஹவர்ஸ்லேயே வந்து உங்களுக்கு நல்லாவே கூல் ஆயிடும். அப்புறமா நீங்க வந்து உங்களுக்கு தேவைப்படும் போது இந்த ஐஸ் கியூபா பயன்படுத்திக்கலாம். இது பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் போறவங்க, காலேஜ் போறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்படி நீங்க தினம் தினம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணி நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். அந்த வீக் முழுசும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கத தினமும் காலையில ஒரு ஐஸ் கியூப் எடுத்துக்கோங்க.
எடுத்து உங்க ஃபேஸ்ல ஃபுல்லா நல்லா அப்ளை பண்ணி விடுங்க, மசாஜ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஐஸ் கியூப் கரையிற வரைக்கும் உங்க ஃபேஸ்ல நல்லா அப்ளை பண்ணி ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க எப்போதும் போல குளிச்சிடலாம். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா முதல் தடவை நீங்க ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் இந்த டிப்ஸ் வந்து 1 வீக் வந்து பர்சனலாக யூஸ் பண்ணி பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த 1 வீக் ஃபுல்லாகவே நான் ரெஃப்ரெஷிங்காக ஒரு பிரைட் அண்ட் க்ளோயிங்காக இருந்தேன். பார்த்தா எல்லாருமே சொன்னாங்க உங்க ஃபேஸ் ரொம்ப பிரைட்டாக க்ளோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ரெமெடி தான் இது. ஸோ தினமும் ப்ரிப்பேர் பண்ண முடியாதுங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய பல்லாண்டு வாழ்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பல்லாண்டு வாழ்க. நன்றி.